அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
புதுக்கோட்டை மாவட்டம்ண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம்.
ம்
இன்னைக்கு வந்து நம்ம erode karungalpalaiyam சந்தையில் மணிகண்டன் கிட்ட ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
ரெண்டுமே கண்ணு மாடுங்களா?
ஆமாம், ரெண்டு மணி மாடுண்ணே.
ரெண்டு கண்ணு மாடு.
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த கண்ணு மாடு பார்த்துடலாங்க. இது என்ன காலக்கண்ணோட வந்தீங்களா இல்லை கிடாரி கண்ணா?
காலை காலை கண்ணுண்ணே.
காலக்கண்ணோட.
ம்
போட்டு எத்தனை நாள்னா இருக்கும்?
ஒரு நாலு நாள் இருக்குண்ணே.
நாலு நாள் ஆச்சு. அங்கே இருக்கிற கண்ணு தானுங்களா அண்ணன் கூட்டிகிட்டு வர்றது?
ஆ ஆமாம், அந்த கண்ணுண்ணே.
அவர் கூட்டிகிட்டு வர கண்ணு கண்ணு சேட்டை சரியான சேட்டை இப்போவே பண்ண மாட்டிருக்கு.
ஆமாம்
அப்படியே படுத்துக்கிச்சு கூப்பிட்டங்காட்டி. ஓகே, இது வந்து வாங்கியிருக்கீங்க சந்தையில்.
ஆமாண்ணா.
எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க?
பதினஞ்சு லிட்டருண்ணே.
பதினஞ்சு லிட்ரு.
ஆமாண்ணே.
எப்படி எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மாடுகள் பார்த்து இந்த மாடு செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்தாரு?
வந்தோடனே பார்த்துட்டோம். நைட் ரெண்டு மணிக்கு வந்தோம்ண்ணே, மூணு மணிக்கு வாங்கிட்டோம்ண்ணே.
ஆ, மூணு மணிக்கே வாங்கிட்டீங்க.
ம் ம்
மூணு மணிலேருந்து இப்போ மணி பத்தா போகுது, இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணே.
பால் கறந்து பார்த்துட்டு தான் அனுப்புவேன் இருப்பாரு.
ஆமாண்ணே, பால் கறந்து பார்த்து.
சரி சரி.
ம்
இப்போ வந்து இந்த மாட்டில் எத்தனை ரூபா மிச்சம் பண்ணி கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தோணுது?
நம்ம ஏரியாவோட பத்து பத்தாயிரம் கம்மி தானே.
நம்ம உங்கள் ஏரியாவோட பத்து ரூபா கம்மியாக இருக்குது இந்த கண்ணு மாட்டுக்கு.
கம்மி. ஆமாம் ஆமாண்ணே.
இதே வந்து உங்கள் ஏரியாவில் வாங்கினா சராசரி என்ன விலை வரும்?
விலை ஒரு அறுபது அறுபத்தஞ்சி வரும்ண்ணே.
அறுபது அறுபத்தஞ்சு வரும். சரி சரி. எப்படி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா? நீங்கள் சொன்ன ரேஞ்சில் பிடிச்சி தந்திருக்காரா?
ஓகேண்ணே, பரவாயில்லண்ணே.
எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு வாங்கி கொடுத்தாருங்க?
ஒரு நாலு மாடு பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பார்த்தது.
நாலு மாட்டுக்கு அப்புறம் அஞ்சாவது மாடு வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
சரி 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 ஓகே, நான் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. அதே மாதிரி இன்னொரு மாட்டுக்கு பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தலாம்.